தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். நாகங்கள் பின்னி பிணைந்து கொண்டிருப்பதை நம்ம வழியில் பார்த்துருப்போங்க. அந்த மாதிரி பார்க்குறது வந்து நம்ம தோஷங்கள் உண்டாக்குமா? பார்ப்பதனாலே தோஷங்கள்ன்றது ஒன்றும் வராதுங்க. நீங்கள் பார்த்து போட்டு கம்முன்னு போயிட்டு இருக்கலாங்க. பார்த்துட்டு அதை வந்து சீன்றதோ இல்லை அதை வந்து துரத்துறதோ அது கல்லெடுத்து போடுறதோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தோஷங்கள் வரும். பொதுவாக அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்களாமா, அந்த மாதிரி நாகங்கள் பின்னி பிணைந்து அந்த உடலால் இணைந்திருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை கரிச்சி பழவுக்கு துணிலைங்க மஞ்சள் தடவி அதை போட்டு விட்டு அது மேலே நாகம் பின்னி பிணைந்திருந்தால் அதை மடித்து நம்ம ஜோப்பில் வச்சுட்டோம்னா நம்மக்கிட்ட பணம் காசுகள் சேரும் அப்படின்னு ஒரு நம்ம தாத்தா பாட்டிகள் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு காரியங்களுமே அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்து போட்டு வர்றது நல்லதுங்க. அது வந்து நீங்கள் சீன்றனா உங்களுக்கு கண்டிப்பாக நாகதோஷங்கன்றது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் அந்த தோஷங்களாகப்பட்டது உங்களுக்கு துரத்தும், உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது கொடுக்காதுங்க. பொதுவாக அந்த நாகங்களை வந்து சீன்றதோ கல்லெடுத்து போடுறதோ அந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணக்கூடாதுங்க. பொதுவாக நாகங்களை அடிக்கவே கூடாதுங்க. நீங்கள் இந்த இந்த ஜென்மத்தில் நாகங்களை அடித்து தொந்தரவு பண்ணிங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு நாகதோஷங்கள் உண்டாகுங்க. நாகத்தினால பாதிப்புகள் உண்டாகுங்க. நிம்மதின்ற நிலைகள் கொடுக்காதுங்க. அதே மாதிரி நிம்மதி உறக்கங்கள்ன்றதும் இலக்க நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். சூழலில் சத்தம் எதுவும் எழுப்பாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவது நல்லதுங்க. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கூட சாலையோரத்தில் இவ்வாறு நாகங்கள் பின்னி பிணைந்து கொண்டிருப்பதை பார்க்கும்பொழுது வண்டியின் இன்ஜினை அணைத்து விட்டு ஓசை எழுப்பாமல் வண்டியை தள்ளி கொண்டு செல்வதை நம்ம பார்த்துருப்போம். கிராமப்புறங்களில், டவுனில் யாரும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து இப்போ நான் இப்போ நான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் கண்ட விஷயங்கள் என்னென்னா, எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதுங்க, நானும் எங்கள் பங்காளியும் வந்து போகும்போதுங்க வண்டியில் போயிட்டுருந்தோம். அவங்க அப்பா இறந்துட்டாருங்க. இது அவங்க அம்மா இறந்தாங்க. அவங்க அம்மா இறந்து அந்த ஒரு அதாவது அம்மா இல்லை தம்பிங்க, தம்பி இறந்து அப்படிங்க அந்த தம்பி இறந்து ஒரு பதினோரு ஆண்டு காலம் குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடாது, பதினோரு மாதங்கள். ஆ அப்போ வருஷாந்திரம் கும்பிட்டு போட்டு தானேங்க போகணும். இடையில வந்து இப்போ ஒரு மூணு மாதம் கழிச்சு போட்டு எங்கள் கூட வந்தாப்பிடிங்க. கூட வந்ததும் ஒரு கருணாகுங்க, நல்ல சைஸுங்க, இவ்வளோ பெரிய சைஸுங்க, நம்ப மாட்டீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி நீளத்துக்கு நாங்கள் டூ வீலரில் போயிட்டுருக்கோம். எங்களை கிராஸ் பண்ணி போகுதுங்க. ஸோ அப்போயே எங்களுக்கு ஒரு கெட்டதை உணர்த்திருக்கு. அந்த மாதிரி நாங்கள் அதை அறியாமல் போய் அங்கே கோயிலில் நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்ததுங்க. ஸோ அதனால் இந்த நாகங்களாகப்பட்டது நம்முடைய குலதெய்வ ரூபத்தில் நீங்கள் பண்ணுறது தவறு அப்படின்ட்டு அதை எச்சரிக்கைக்கும் நமக்கு வந்து காட்டுங்க. இந்த கனவுல வர்றது, நமக்கு நேரில் காட்டுறது, ஒரு சில இந்த பச்சை சாஸ்திரங்கள் போல் அதெல்லாம் நமக்கு சொல்கிறதுங்க. இந்த மாதிரி ஒரு இதுகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம அந்த பெரியவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து கேட்குற அளவுக்கு அந்த பொறுமை கிடையாதுங்க. அந்த பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.